Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம மோடிஜி இப்போ அமெரிக்கா போயிட்டு வந்து ஃப்ரான்ஸ் போயிட்டு அப்படியே அமெரிக்கா போயிட்டு வந்திருக்கிறாரு. ஃப்ரான்ஸுக்கு போனாருங்கிறதெல்லாம் வந்து பெருசாக ஒன்றும் பேசப்படலை. ஆனால் அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தது தான் வந்துட்டு இருவிதமாக பேசப்படுது. ஏன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மோடி மோடி உக்காந்துருக்க மாதிரியும் பின்னாடி வந்துட்டு இவர் ட்ரம்ப் நிற்கிற மாதிரியும், இப்போ பாடுறா அவரை நிற்க வச்சு இவர் உக்காந்துருக்காரு பாரான்ட்டு ஒரு குரூப் வந்துட்டு மோடியை வந்து தூக்கு தூக்குன்னு தூக்குறாங்க. இன்னொருத்தவங்க வந்துட்டு இவர் மோடி போயிட்டு ஒன்றும் வந்து சாதிக்கலைங்கிறாங்க. உண்மையிலே என்ன தான் நடந்துச்சுங்கிறது நம்ம பார்த்துருவோம். ஒரு சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்துருவோம். இப்போ அங்கே மோடி போனார், அங்கே சந்தித்து நிறையா பேர் எலான் மாஸ்க்லேருந்து எல்லாரையும் சந்தித்து பேசினார். அடுத்து ட்ரம்ப்பை சந்தித்து அதிகாரிகள் மட்டும் எல்லாருமே வந்து பேசினாங்க. பேசிட்டு அந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் வந்துட்டு இருவருமே வந்துட்டு பத்திரிகையாளர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்படி பேசுகிறப்ப வந்துட்டு முதல்ல ட்ரம்ப்பு பேசுகிறப்ப என்ன சொல்கிறாரு, இது அதாவது நீங்கள் இந்தியாவில் வந்துட்டு வரி வந்து கடுமையாக வசூலிக்கிறீங்க மக்கள்கிட்ட, அது உண்மை தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா அதே இது பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அமெரிக்காவிலேருந்து இறக்குமதி பண்ணுற பொருட்களுக்கும் நியாயமற்ற அளவில் வந்து நீங்கள் வரி வசூல் பண்ணீங்க, அதனால் வந்துட்டு நாங்களும் உங்கள் நாட்டிலேருந்து வர்ற பொருட்களுக்கெல்லாம் வந்துட்டு எக்கு தப்பாக வ வரி போடுவோம் அப்படின்ட்டு ஒரு விருந்தினராக வந்துட்டு மோடி போயிருக்காருங்க. ஏன்னா என் இப்போ நம்ம மேலே வந்துட்டு ஏதோ அவங்களுக்கு வந்து குற்றச்சாட்டுக்கள்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் வந்து தனிப்பட்டு பேசிக்கலாம். ஒரு செய்தியாளர்களை அதுவும் அமெரிக்காவில் வச்சு நடக்கிறதுல நம்ம மோடியும் பக்கத்துலேயே வச்சுட்டு நடக்கிற ஒரு மீட்டிங்கில் வந்துட்டு செய்தியாளர் சந்திப்பு வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு இந்தியாவுக்கு எதிராக வந்து நாங்கள் வந்து வரியை கடுமையாக போடுவோங்கிற வந்துட்டு ஒரு அது ஒரு விருந்தோம்பல் கலப்பாங்க. நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாங்க, விருந்தாளி வர்றாங்க, வர்றப்போ வந்து அவங்கள வச்சுக்கிட்டு அவங்களே நம்ம குறை சொல்லி பேசுவோமாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் ட்ரம்ப் பேசியிருக்காரு. ஆனால் மோடி அதை பற்றி எதிர்த்து ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லைங்க. ஏன்னா அதுக்கு அதுக்கு பதிலாக அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு போ அவர் அங்கே போகிறதுக்கு முன்னாடியே ஒரு நாள் முன்னாடியே என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே இருக்க ஒரு விஸ்கி தயாரிப்புங்க, விஸ்கி தயாரிப்பு அது வந்து அமெரிக்க நிறுவனம் போர்பன் விஸ்கின்ட்டு ஒரு விஸ்கி, அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு நூற்றம்பது பர்சன்ட் வந்துட்டு வரி போட்டிருக்கிறோம், இறக்குமதி வரி. அதை வந்துட்டு ஒரு ஐம்பது பர்சன்ட் லெஸ் பண்ணி நூ நூறு பர்சன்ட்டுங்கிற மாதிரி பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா அதை வந்துட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இந்தியா கவர்மெண்ட் வந்து அதை வந்து வெளியிலே சொல்லுது. ஏன்ட்டு அமெரிக்காவை வந்துட்டு கூல் பண்ணுறதுக்காக இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படியே அவன் வந்து கண்ட மாதிரி நம்மளை திட்டி விட்டு தான் உண்மை. ஏன்னா அது மட்டுமா, ஏற்கனவே ஒரு செட்டு நம்ம ஒரு நூ நூற்றுக்கணக்கான இந்தியர்களை வந்து அங்கேருந்து சட்டவிரோதமாக குடியேறினவங்கன்னு சொல்லிட்டு போர் விமானத்தில் வச்சு அனுப்புனாங்க. அது கை காலெல்லாம் வந்து விலங்கிட்டு அனுப்புனது, இதெல்லாம் வந்து சர்ச்சையாச்சு. அதே இது சரி மோடி அங்கே போயிருக்கிறாரு, அடுத்த செட்டு அனுப்புகிறனாலும் மோடி வரட்ட வந்துட்டு ஒரு ஒரு வாரம் பத்து நாளுக்கு அப்புறம் வந்துட்டு அடுத்த செட்டு அனுப்பலாமே. அவர் அங்கே இருக்கிறப்ப அடுத்த செட்டு அனுப்புறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணிட்டு வந்துட்டு பார்த்தா அப்போயும் வந்து ஒரு நூற்றி சொச்சம் பேரை வந்து அங்கேருந்து அனுப்புகிறாங்க. அதில் பார்த்தோன்னா பஞ்சாப்காரங்க இருக்கிறாங்க, குஜராத்காரங்க இருக்காங்க, ஊபிக்காரங்க இருக்கிறாங்க. ஆனால் பாருங்கள், ஒரு தமிழர் கூட இல்லைங்க. அதாவது இங்கேருந்து வந்து வேலைவாய்ப்பு இல்லை அப்படின்னு சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்கு போய் குடியேறினதில் வந்துட்டு அவங்க திருப்பி அனுப்பின அந்த நூற்றி சொச்சம் பேரில் வந்துட்டு ஒரு தமிழன் கூட இல்லை. அது நம்ம வந்து காலர் தூக்கி விட்டுக்கலாம். ஏன்னா இதிலும் பார்த்தீங்கன்னா குஜராத்காரன் இருக்கான், ஊபிக்காரன் இருக்கான், ஹரியானாக்காரன் இருக்கான். ஆனால் அவங்க வந்து பஞ்சாபில் தான் கொண்டு போய் விமானத்தை இறக்கணுன்ட்டு ஏதோ ப எல்லாருமே பஞ்சாப்காரங்க தான் இருக்காங்கிற மாதிரி பஞ்சாப் பஞ்சாபியர்கள் சீக்கியர்களை இழிவுபடுத்துகிற மாதிரி அதை பண்ணுறாங்க. அதுவும் சர்ச்சையாக இருக்குது. ஓகே, அது ஒன்று. மோடி இருக்கிறப்பே இவர் வந்து இந்த இதையும் பண்ணுறாரு. அதுவும் வந்து மோடியை அவமானப்படுத்தின மாதிரி ஒன்று தான். இதில் என்னன்ட்டா இந்த மாதிரி வெளியேற்றின ஆட்களில் ஒரு ஆளாக வந்துட்டு மும்பை குண்டுவெடிப்பு குற்றவாளியாக இருக்கிற ஒரு ராணாங்கிற ஒரு ஆள், அவரை வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் வந்து நீங்களே இந்தியாவுக்கு வச்சுக்கிட்டு அங்கே வச்சு நீங்கள் சட்ட நடவடிக்கை பார்த்துக்கணுன்னு அனுப்பிட்டாங்க. ஒரு குற்றவாளியை வந்து நான் எதுக்கு நாட்டுக்குள்ளே வச்சுட்டு எங்களுக்கு வந்து குத்துதே குறையுதுன்னு இருக்கணும்ன்ட்டு அந்த மாதிரி தான் அவன் திருப்பி அனுப்பிட்டான். இதில் என்ன பண்ணிட்டாங்க நம்ம ஆளுங்களாம் வந்துட்டு வெற்றிகரமாக மோடி போயிட்டு ஒரு மும்பை குண்டுவெடிப்பு குற்றவாளியை வந்துட்டு இங்கே அழைத்து வர்றதுக்கு வந்து பேசி ஒரு ஓகே பண்ணிட்டாருங்கிற மாதிரி இது இவரோட சாதனை மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் சாதனையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அடுத்தும் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே என்ன நடந்திருக்குது, இது இதில் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்ட்டா நம்ம மோடியோட நண்பர் இருக்கார்ல, நண்பர் இந்த அதானி, அதானியை பற்றி ஒரு பத்திரிகையாளர் வந்து அங்கே கேள்வி கேட்டாங்க. ஏங்க உங்கள் அதானி வந்து அங்கே ஊழல் பண்ணிட்டாரு, அது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, சரி அதானி சார்பாக வந்துட்டு ஏதாவது ட்ரம்ப்கிட்ட பேசுனீங்களா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. உடனே இவர் வந்துட்டு இந்த குத்துனவன் நண்பனாக இருந்தால் எப்பயுமே நீ காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு சசிகுமார் சொல்லுவார்ல, அதே மாதிரி தான் அங்கேயும் வந்துட்டு இல்லை இல்லை நான் வந்து தனிநபர் பற்றிலாம் வந்து அங்கே பேசிக்கல வச்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதேதோ சொல்லி மலிப்பு மலிப்பு பேசி முடிச்சிட்டாரு. அப்போயும் வந்து அந்த அதானிங்கிற வார்த்தையவே அவர் பயன்படுத்தவே இல்லை. அது இங்கேயும் தான் பார்லிமெண்ட்லேயே வந்துட்டு அதானியை பற்றி கேள்வி கேட்டாலே வந்துட்டு அவர் வந்துட்டு பதில் சொல்லவே மாட்டார், அப்படியே சமாளிப்பார். அதே மாதிரி வந்துட்டு அமெரிக்காலேயும் தன்னோட நண்பனை காப்பாற்றினார் பார்த்தீங்களா, அது ஒன்று தாங்க மோடி செஞ்ச சாதனைன்னு சொல்லுவேன். அது ஒன்றை வேணால் வந்து மோடியை பாராட்டிக்கலாம். Okay, bye.